பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள sri lanka முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெலிகம பலையன பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகாமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் sri lanka முன்னாள் காவல்துறை மாதிபர் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாடு செல்வதை தடுக்கும் வகையிலான பயண தடையையும் விதித்துள்ள நிலையில் இன்று அவர் தன்னுடைய சட்டத்தரணிகளோடு சரணடையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கின் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஓய்வு பெற்ற முன்னாள் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவி உயர்வை வழங்கவில்லை என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். வடக்கு கிழக்கில் போதைப்பொருளை ஒழிக்கப் போவதாக கூறும் தற்போதைய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் போதைப்பொருள் கடத்தல்களுக்கு துணை போவதாகவும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். மித்தெனிய முக்கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். வீரகட்டிய பகுதியைச் சேர்ந்த கஜ்ஜா என்று அழைக்கப்படும் அருண விதானகமகை மற்றும் அவருடைய எட்டு வயது மகள், ஒன்பது வயது மகன் ஆகியோர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். வீரகட்டிய மித்தெனிய பகுதியில் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. உந்துருளியில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடத்தியுள்ளனர். அத்துடன் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். sri lanka முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று கொழும்பில் உள்ள புதிய ஜனநாயக முன்னணியின் அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சஞ்சீவ தென்னகோன், செயலாளர் பிரபாத் சுகததாச, பொருளாளர் பண்டார வரகாகொட மற்றும் சங்கத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டதோடு அரசாங்க மருத்துவர்கள் தற்போது எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. sri lanka வின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு இரு நாட்களுக்கு முன்னர் முன்னாள் பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையம் ஒன்றில் கூட்டம் ஒன்று இடம்பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். அந்த கூட்டத்தில் ஏதேனும் சூழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டிருக்கலாம் என அவர் நாடாளுமன்றத்தில் வைத்து சந்தேகம் வெளியிட்டார். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறும் அரசாங்கம் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பெண்ணை இன்னும் தேடி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் sri lanka முன்னாள் காவல்துறை மாதிபரையும் கைது செய்ய முடியாதுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். sri lanka முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். sri lanka முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா நேற்று இரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் வியாபார நிலையங்களை வழங்கிய சம்பவம் ஒன்று தொடர்பிலேயே அவர் கைதாகியுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். விசாரணையின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாண தலைமை காவல் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகனுக்கு எதிராக யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறையிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய நபரின் வழக்கை முடித்து தருவதாக இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றமை தொடர்பில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் முச்சக்கர வண்டி செலுத்திய நபர் ஒருவரை யாழ்ப்பாண காவல்துறையினர் கைது செய்தனர். குறித்த நபரை வெளியில் விடுவதாக கூறி காவல்துறை உயர் அதிகாரியின் மகன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றார். எனினும் குறித்த நபரை காவல்துறையினர் நீதிமன்றில் முற்படுத்திய போது நீதிமன்றம் அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் தண்டம் விதித்தது. இதனால் காவல்துறை அதிகாரியின் மகனுக்கு பணம் கொடுத்த நபர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையிடம் முறையிட்டுள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. sri lanka மின்சார சபையின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி காலாண்டில் வருமானம் வீழ்ச்சி கண்டுள்ள போதிலும் நிகர லாபம் உயர்வடைந்துள்ளது. அந்த வகையில் குறித்த காலாண்டில் மூன்று பில்லியன் ரூபாய் செயற்பாட்டு இழப்பை மின்சார சபை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. sri lanka மின்சார சபைக்கு கிடைத்த ஏனைய வருமானங்கள் மற்றும் ஆதாயங்களால் ஓரளவு தேறிய நிகர லாபம் கிடைத்துள்ளதாகவும் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள மக்களால் அதிகளவில் பயன்படுத்தப்படுகின்ற லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் உருளைக்கான விலை திருத்தம் இன்று வெளியிடப்படும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று sri lanka நிதியமைச்சில் நடைபெறுவதாக நிறுவனத்தின் ஊடக பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். உலக சந்தையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களுக்கு அமைய இலங்கையில் லிட்ரோ எரிவாயுவின் விலைகள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் நான்காம் தேதி திருத்தப்படுகின்றன. அந்த வகையில் மேற்கொள்ளப்படவுள்ள விலை திருத்தத்துக்கான பரிந்துரைகள் ஏற்கனவே நிதியமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. sri lanka வில் உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி பதினெட்டு வயதை பூர்த்தி செய்தவர்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்த அனைவருக்கும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க வாய்ப்பு கிடைக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள பதினெட்டு வயதை பூர்த்தி செய்தவர்கள் தொடர்பில் அதிகாரப்பூர்வ வர்த்தமானி அறிவிப்பை sri lanka வின் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு செலுத்தப்படாதுள்ள முழுமையான வரி வருமானத்தையும் அறவிடுவதை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பலத்த மழை காரணமாக கிரான் பிரதேச செயலக பிரிவு மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராமங்களுக்குரிய போக்குவரத்து சேவை தொடர்ந்தும் sri lanka கடற்படையின் உதவியுடன் இராணுவத்தினரோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக கிரான் பிரதேசத்தில் உருவான காட்டு வெள்ளம் தற்போது ஓரளவு குறைவடைந்துள்ள போதிலும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் இன்று வரை ஆபத்தான பாதை ஊடாகவே தங்களின் பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர்.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடபகுதி கடற்றொழிலாளர் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என sri lanka அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. வடமாகாணத்தில் உள்ள மக்களுக்கு வேறு தொழில்துறைகள் இல்லை எனவும் கடல் தொழில் மாத்திரமே காணப்படுவதாகவும் sri lanka நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது sri lanka வின் அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். யுத்த காலத்தில் வடபகுதியில் உள்ள மக்கள் இந்தியாவுக்கு சென்றபோது அவர்கள் அந்த மக்களை பாதுகாத்தார்கள் என்றும் அதற்கு தாம் மதிப்பளிப்பதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஆகவே வடபகுதியில் உள்ள தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தை அளிப்பதற்கு இடமளிக்க வேண்டாம் எனவும் அதுவே அந்த மக்களுக்கு தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசாங்கம் செய்யும் பாரிய சேவை எனவும் அவர் கூறியுள்ளார். மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ள யாழ்ப்பாண நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் கடமைகளுக்காக நிறுத்தப்பட்ட sri lanka காவல்துறையினர் மின்னொளி வசதிகளின்றி இருளில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் தகனமேடை அமைப்பதற்காய் குழி தோண்டப்பட்ட போது மனித எச்சங்கள் வெளிவந்தன. குறித்த பகுதிக்கு காவல்துறையின் பாதுகாப்பு வழங்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பந்தலந்த வதை முகாம் குறித்து தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நிராகரித்துள்ளார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய பேட்டியொன்றில் அவர் இதனை நிராகரித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டின் பிற்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பந்தலந்தவில் சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல், சித்திரவதைகள், கொலைகள் இடம்பெற்றதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளையே sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நிராகரித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் புதூர் பிரதேசத்தில் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கூரிய ஆயுதங்களோடு குமார் குழுவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு புதூர் பிரதேசத்தில் இரு வன்முறை குழுக்கள் இயங்கி வருவதாகவும் இவர்கள் வாள்வெட்டு மற்றும் சண்டைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் காவல்துறையின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. இதில் பல்வேறு குற்றச்செயல்களில் தொடர்புபட்ட இருவர் தலைமறைவாகியுள்ளனர். வடகிழக்கு மக்களுக்கான நீதியை வலியுறுத்தி மட்டக்களப்பில் நடைபவனி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மக்களுக்கான உரிமை சார்ந்த விடயத்தை வலியுறுத்தி நடைபவனி போராட்டம் இன்று மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவைக்கு புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பேரவை உறுப்பினர்களாக பதினாறு பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்தினவால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முதல் அடுத்து வரும் மூன்று ஆண்டுகளுக்கு செயற்படுகின்ற வகையில் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.